சந்திரசேகர் ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் வந்திருக்கிறாய்.
இல்லை. ஆமாம்,
என்னை கட்டி பிடித்து முத்தவர்களுடைய காமாசையை தீர்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறாய்.
உண்மை.
உன்னுடைய ஆசை நான் தீர்க்கிறேன்.
அப்படியா?
இப்போதை எப்படி இருக்கின்றேன்?
எப்படி இருக்கிறாய்?
பிறந்த மேனியோடு இருக்கின்றேன். வா.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
நான் பாண்டவர் சகாயன், நான் நான் பாண்டவர் சகாயன், நான் பத்த பத்தல பரிசுத்த நித்தையன் அந்த பத்தன் சாரதி அனமித்தன் தேவகிதே மைந்தனா சீதர கோவிந்தனா, தேவகிதே மைந்தனா ஸ்ரீதர கோவிந்தனா, ஸ்ரீதர கோவிந்தனா, தேவன் தேவன் தேவர்க்கு வாசுதேவன். இந்த வைகுந்தத்திலே வைகுந்த வாசன் லட்சுமி சமேதன் கமலக்கண்ணன் கார்மேக வண்ணன் என பல நாமதேயத்தோடும், அது மட்டுமல்லாமல் தசம் என்று சொல்லக்கூடிய பத்தாவது எடுத்து பல அரக்கர்களை வென்று யாதொரு குறையில்லாமல் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்ன இது, என்னுடைய தங்கையின் குரலோசை கேட்கின்றது. தங்கா.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதன்,
காக்க வேண்டும் இந்த வேளை எந்த அண்ணா
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதனே.
அண்ணா அண்ணா கண்ணா வைகுந்தவாசா கோபால கண்ணா பாண்டுரங்கா பரமதயாரா ஏழுமலையானே ஆபத்தாண்டவா, எங்களுக்கு நேர்ந்ததண்ணா.
துயர துயரேனம்மா சொல்லுவாயம்மா,
ஆமாம் அண்ணா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா,
துயரேனம்மா சொல்லுவாயம்மா, துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரேனம்மா
துயரேனம்மா சொல்லுவாய் அம்மா.
அம்மா.
ஆ
தங்கா, என்றும் இல்லாது இன்றைய தினம் என்ன கண்ணீரும் கம்பளமுமாக இருவரும் காட்சி அளிக்கின்றீர்கள்?
அண்ணா, நந்தவனம் சென்றோம் அண்ணா.
தங்கா,
நந்தவனம் சென்று சந்தோஷமாக ஆடினோம் பாடினோம். அந்த நேரத்தில் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அணையா விளக்கானது தன்னால் அணைந்து விட்டது அண்ணா.
பிறகு
அண்ணா,
கூந்தலில் சூடிக்கிற மலர்களோ அனைத்தும் வாடிவிட்டன.
ஆமா, ஒருவர் முகத்தை ஒருவர் பார்க்க முடியாத அளவுக்கு முகமானதும் கரகரத்து விட்டது. காரணம் புரியவில்லை. ஆகையால் தான் உங்களை நாடி தேடி வந்திருக்கிறோம் அண்ணா.
இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியாமல் அண்ணனை நாடி வந்திருக்கின்றீர்கள்.
ஆமா அண்ணா.
தங்கா, இவை அனைத்தும் ஒரு சாபத்தினால் விளைந்ததம்மா.
சாபமா?
ஆமாம்,
யார் கொடுத்த சாபம்?
உங்களுக்கெல்லாம் மூத்தவள் இருக்கின்றாள் அல்லவா செல்லி, அவள் கொடுத்த சாபமேதான் இது.
ஆமா அண்ணா, எங்கள் அக்கா எங்களுக்கு சாபத்தை கொடுத்தாளா? அவளுக்கு கோபம் வரும் அளவிற்கு நாங்கள் ஏதும் தவறு செய்யவில்லையே, எதற்காக ஏன் எங்களுக்கு சாபத்தை கொடுத்த?
நீங்கள் எதுவும் தவறு செய்யவில்லை. இருந்தாலும் செல்லி ஒரு பெரிய தவறு செய்து ஒரு ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாள்.
அக்கா அமர்ந்திருக்கிறாளா?
தான் ஒரு ஆபத்தில் இருக்கும்போது தன் தங்கைகள் அனைவரும் நந்தவனத்தில் ஆடி பாடி செல்லி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் அல்லவா?
ஆமா,
இந்த சந்தோஷத்தினை அவளால் தாங்க முடியாது என்றால் தான் உங்களுக்கு சாபத்தை அளித்து விட்டாள்.
உண்மைதான் அண்ணா. எப்போதும் எழுவராக ஒன்றாக சேர்ந்துதான் நந்தவனம் செல்வோம் என்று தெரிந்து நாங்கள் இருவரும் மட்டும்தான் சென்றோம் அண்ணா. அக்கா ஆபத்தில் இருப்பதை நாங்கள் அறியவில்லை அண்ணா. நிச்சயமாக நாங்கள் சந்தோஷமாக இருப்பது மனம் பொறுக்காமல் எங்களுக்கு சாபத்தை கொடுத்திருக்கிறாளா?
ஆமாம் தங்கா,
கொடுத்தவள் யார்? உடன் பிறந்தவள் தானே, எங்கள் அக்கா தானே. இருந்தாலும் அக்கா ஆபத்தில் இருக்கிறார், அக்காவை பார்க்கணும்னா நீங்கள் அழைத்தா கண்டிப்பா வருவாங்க.
பார்க்க வேண்டுமா தங்கா செல்லி?
அண்ணா அண்ணா கண்ணா
அக்கா, அக்கா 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 அக்கா, என்ன சோதனை அக்கா இது?
அக்கா
என்ன கொடுமை! எப்படி எல்லாம் இருந்தவள் இப்படி தலைவரை கோலத்தோடு இருக்கிறாய், ஒரு குழந்தை இருக்கிறாய் அக்கா, என்ன காரணம்?
தங்கா, ஒரு மாநில இடத்தில் எது கேட்க கூடாதோ அது கேட்டு விட்டேன் தங்கா.
அப்படி என்ன கேட்டாய்?
தாய்க்கு தலைமகளாய் இருக்க வேண்டும், தலைச்சங்கரு சுமந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை எனக்கு நறுபலி கொடுத்தா உன் கண்முன்னே தோண்டி காற்றழிப்புன்னு உரைத்து விட்டேன் தங்கா.
போதிருந்தங்கள் அக்கா, உலகால நாயகி, நீ கேட்கக்கூடிய பலியா இது? பிள்ளை இல்லை என்று வருபவருக்கு பிள்ளை வரத்தை கொடுக்கக்கூடியவள்.
இவனுக்கு எவனும் கதை கதை
அப்படி இருக்கும் பொழுது நரபலி கேட்கலாமா? ஆடு கோழி பன்றி என்று முக்கால்கள் கொடுக்கிறார்களே, அது உனக்கு போதாதா? இரு உயிரை பலியாக கேட்கலாமா? தவறுதானே அக்கா?
தவறு செய்து விட்டேன் தங்கா. அது மட்டும் இல்லாமல்
தவறு செய்துவிட்டு இப்பொழுது புலம்பினால்
அந்த அரைக்கு என்னை கட்டிப்பிடித்து முத்தமிடத்துடைய காமாசியை தீர்க்க வேண்டும் என்று உரைத்து விட்டேன் தங்கா.
என்ன, ஒரு அரக்கனோடு மானியன் மானியனோடு தெய்வம் ஒன்று சேருவதா? இது முறையா? இது சரியா? இது நீதியா? அண்ணா, இந்த பூமாதேவி தான் தாங்குவாளா?
தங்கா, இந்த நிலைமைக்கு காரணம் என்னவென்று முதலில் உனக்கு புரிகின்றதா?
என்னன்னா
அன்றொரு நாள் கைலாயத்திலே உனக்கும் உன்னுடைய கணவனுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது அல்லவா?
ஏற்பட்டது.
என்ன வாக்குவாதம்? ஆண் வர்க்கம் சிறந்ததா அல்லது பெண் வர்க்கம் சிறந்ததா என்று இருவருக்கும் ஒருவருக்குள் ஒருவர் மாற்றி மாற்றி வாக்குவாதம் ஏற்பட்டது அல்லவா?
ஆமாண்ணா.
இந்த வாக்குவாதத்திலே இருவருக்கும் போட்டி ஏற்பட்டது. இந்த போட்டியின் மூலமாக நீ தோல்வி அடைந்தாய். தோல்வி அடைந்த பின்பு நீ பூலோகம் புறப்படும் பொழுது உன் பாத தண்ட கொலுசானது உடைந்து அதிலிருந்து ஏழு முத்துக்கள் சிதறி ஏழு இடத்தில் விழுந்தன. அந்த ஏழு முத்துக்களில் முதல் முத்து விழுந்த இடத்தில் முச்சந்தி என்று சொல்லக்கூடிய இடத்தில் முட்டத்தூர் இந்த கிராமத்திலே நீ செல்லியாக அவதாரம் எடுக்க வேண்டும். செல்லியாக அவதாரம் எடுத்து ஒரு மாநிலத்திலே கேட்கக்கூடாத வரத்தினை கேட்டு அவனும் கொடுக்க கூடாத பலியினை கொடுத்து அவனிடம் படாத துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்று அன்றே சாபம் கொடுத்து விட்டால் சிவபெருமான். அந்த சாபத்தினால் விளைந்து
விளைவுதான் இது. அண்ணா, ஆண்டவன் கொடுத்த சாபம் நிச்சயமாக அதை அனுபவித்து விட்டால் இப்படி இருந்தால் எப்படி என்ன? அவளை உலகால நாயகி சிறைப்பட்டு இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அவளை காப்பாற்ற வேண்டும் அண்ணா. அந்த அரக்கனை அழிக்க வேண்டும். அதற்கு தகுந்த வழி நீங்கள் தான் உரைக்க வேண்டும்.
என்ன இது? அரக்கனை அழிக்க வேண்டும், தங்கையை காப்பாற்ற வேண்டுமா?
ஆமா,
என்னால் முடியாது தங்கா.
எங்கடா போற? எங்க போறேன்னு கேக்குறேன். அண்ணா, நாங்கள் தங்கைகள் ஆபத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் தானே எங்க ஆபத்தை எல்லாம் வந்துறீங்க ஆபத்தாண்டவா.
எப்பொழுது பார்த்தாலும் ஏதாவது ஒரு வார ஆபத்தில் சிக்கிவிட வேண்டியது. அண்ணன் ஏகதி என்று அண்ணனின் பாதத்தை சரணடைய வேண்டியது.
அண்ணா, நீங்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கு என்ன கவலை?
தங்கா, நான் இருக்கிறேன் என்று ஆபத்தில் திரும்ப திரும்ப போய் சிக்கிக் கொள்ளலாமா?
அண்ணா,
ஏதோ அறியாமல் தெரியாமல் தவறு செய்து விட்டார்.
தங்கா, எதனால் உன்னை காப்பாற்ற முடியாது என்று உரைக்கிறேன் தெரியுமா?
அண்ணா, எதனால அண்ணா?
எதனால அண்ணா?
அந்த மாநிலத்திலே ஒரு மந்திர கோயிலை வைத்திருக்கிறான். அந்த மந்திர கோயிலுக்கு கட்டுப்பட்டவள் செல்லியாவாள். அது அவன் கரத்தில் இருக்கும் வரை அவளை என்னால் காப்பாற்றவே முடியாது.
ஆமாண்ணா,
அடடே அண்ணா, உங்கள் வார்த்தை எவ்வளவு சிரிப்பாக இருக்கிறது தெரியுமா? ஆபத்தாண்டவா, அநாத ரட்சகா, ஏழுமலையானே, கண்ணா, கார்மேக வண்ணா, உன் மாய கண்களால் அந்த மந்திரக்கோலை ஒரு முறை பார்த்தால் போதும், அது காணாமல் போய்விடும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அண்ணா காப்பாற்ற முடியாது என்று உரைக்கலாம்?
இதுக்கு வேற வழியே கிடையாது அண்ணா.
பாவனா,
வழி இருக்கின்றது தங்கா.
அக்கா பாருண்ண.
அவன் முகத்தை பாருண்ணா.
முகத்தை பார்க்கவே பரிதாபமாக தான் இருக்கின்றது. என் தங்கையின் பாசம் எனக்கும் தான் துடிக்கின்றது. தங்கா, இதற்கெல்லாம் நான் ஒரு வழி செய்கின்றேன். தங்கையை நான் காப்பாற்றுகிறேன். அதோ தெரிகிறது பார்த்தாயா ஒரு ஆலயம்.
ஆமாம்.
அந்த ஆலயத்தின் பின்புறம் சென்று நீங்கள் அனைவரும் அமர்ந்திருங்கள். நான் கஞ்சாடை காட்டுகிறேன். அப்பொழுது வந்து அந்த மனிதரை அழித்து விடலாம். ஆக புறப்படுங்கள். அடே சந்திரசேகர நயினார், அந்த மந்திர கோளினை வைத்து தானே என் தங்கையை இப்படி எல்லாம் துன்புறுத்தி ஆட்சி செய்து கொண்டு வருகின்றாய். இப்பொழுது பார் உன் நிலைமை என்ன ஆகின்றது என்று. முதலில் அந்த மந்திர கோளினை கைப்பற்றுகிறேன். கருடா, கருடா, என் தங்கை ஒரு பெருத்த ஆபத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறாள்.
ஏய் இதுடா, ஏய் வந்துடுறா.
அவளை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவளிடம் ஒன்று சேர்வதற்காக அந்த சந்திரசேகர நயினார் தன் உடலெல்லாம் அசுத்தமாக இருக்கிறது என்று குளக்கரைக்கு நீராட செல்வது வழக்கம். இன்றுதான் செல்ல போகின்றான். அங்கு சென்று அந்த மந்திர கோளினை அவனுக்கே தெரியாமல் நீ கைப்பற்றி வர வேண்டும். கருடா, புறப்பட்டு வா.
எல்லாம் கருத்தி எட்டாவது நாள் கட்டடைத்து முத்தனத்தை கவத்தை தீர்த்து வைக்கிறேன் என்று உரைத்து சென்றதான் செல்லி. நேற்றோடு ஏழு நாள் முடிவடைந்தது. இன்றோ எட்டாவது ஆரம்பம். செல்லியை சந்திக்க வேண்டும், கட்டி அடைக்க வேண்டும், மொத்தத்தை உடைக்க வேண்டும், காமத்தை தீர்த்துக் கொள்ள வேண்டும். என்ன இது உடல் அனைத்தும் அசுத்தமாக உள்ளது. இப்படியே சென்றால் செல்லியோடு உல்லாசமாக இருக்க முடியுமா? ஆகினால் அந்த தெரியும் நதிக்கரைக்கு சென்று நீராடிவிட்டு பிறகு சந்திக்கிறேன் செல்லியை.
மந்திர கோலை கரவை கரத்தில் வைத்துக் கொண்டு எப்படி நீராடுவது? ஆகினால் மந்திர கோலை கரவை வைத்துவிட்டு நீராடி விட்டு பிறகு எடுத்துக் கொள்கிறேன்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா.
உன் வேலை முடிந்தது, நீ புறப்பட்டு வா. அடே சந்திரசேகர நயினார், இந்த மந்திர கோலை கைப்பற்றி விட்டேன். இப்பொழுது பார் தங்கா.
திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா.
சென்றேன் நதிக்கரைக்கு நீராடி விட்டு வந்துவிட்டு செல்லி சந்திக்க வேண்டும், கத்தி அழைக்க வேண்டும், மொத்தத்தை உடைக்க வேண்டும், காமத்தை தீர்த்துக் கொள்ள வேண்டும்.
சந்திரசேகர் நயினார்,
செல்லை, நீ உரைத்த பிரகாரம் ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் உன்னை காண வேண்டும். கட்டி தருவதற்காக உன்னை
வண்டி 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 போன் பண்ணுங்க.
ஏய்
வண்டி வண்டி எப்போ போன் பண்ணுறது?
ஏய்
நீ அம்மா
நானா சாவான போறேன்னு சொல்கிறானா?
கதையே இப்பதான் தொடங்குறீங்க கதையை. இல்லைங்க, வேற ஒரு விஷயத்துக்கு நான் போன் பண்ணுங்க.
அப்படியா?
ஏன்னா நீ வந்து பெரிய ஆள் ஆயிட்டு
ஏய்
இப்ப முட்டத்தூர் செல்லி இப்பதான் சொல்றாங்க கதை லேபிள்.
செல்லை செல்லை
போதே வருது, கதையே வருது.
சந்திரசேகர் நயினார்,
செல்லை, நீ உரைத்த பிரகாரம் ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் உன்னை காண வேண்டும். கட்டி தருவதற்காக உன்னை தேடி நாடி
சந்திரசேகர் நயினார், ஏழு நாள் கழித்து எட்டாவது நாள் வந்திருக்கிறாய்.
செல்லை. ஆமாம்,
என்னை கட்டி பிடித்து முத்தவர்களுடைய காமாசியை தீர்க்க வேண்டும் என்று வந்திருக்கிறாய்.
உண்மை.
உன்னுடைய ஆசை நான் தீர்க்கிறேன்.
அப்படியா?
இப்போதை எப்படி இருக்கின்றேன்?
எப்படி இருக்கிறாய்?
பிறந்த மேனியோடு இருக்கின்றேன். வா.
உலகால நாயகி அவதாரம் ஆயிரத்தி எட்டு சிறப்பு நூத்தெட்டாக திகழ்ந்து ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர். மேல் மலர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, முத்துமாரி தருமன் எத்தனையோ நாமே வளர்த்தவன் உலகால நாயகி உலகக்கூடிய செல்லியார் மட்டுமான் இப்போது பிறந்த மேனியோடு உடலில் ஆள் இல்லாமல் நிர்வாணமாக காட்சியளிக்கிறார். அந்த காற்றை காண்பதற்கு என் கண்கள் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். கரங்கள் துடிக்கிறது.
மூஞ்ச பாக்கலாம் பாத்துக்கலாமா?
மூட போறேன், அடிச்சு போறேன்னா போட்டுக்கலாம். உனக்கு எப்படிடா அம்மா வந்தா
தங்கா, உன் தங்கைகளுக்கு அளித்த சாபம்.
அக்கா, எங்களுக்கு கொடுத்த சாபத்தை நீங்கள் தான் மாற்றி அமைக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் தங்கா.
மீண்டும் நாங்கள் பழைய நிலைமைக்கு வர வேண்டும்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
தங்கா, அண்ணா, அந்த மாடிய உடலை அழுத்தி இரு பிளவாக கிழித்து மேல்புறம் நோக்கி வீசி எறிந்ததால் மேல்சேரி என்றும், கீழ்புறமாக வீசி எறிந்ததால் கீழ்ச்சேரி என்றும் பெயர் வழங்கட்டும் தங்கா.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
தங்கா, அது மட்டுமில்லை, இந்த முட்டத்தூர் கிராமத்திலே உனக்கு ஒரு ஆலயத்தினை அமைக்க வேண்டும் தங்கா.
அண்ணா, எனக்கு ஆலயம் ஒன்று அமைத்தா ஊரே கிராமத்தில் வேண்டாம் அண்ணா.
தங்கா, அமைத்தால்
ஏரி கோடியில ஒரு ஒதுக்குப்புறமாக ஆலயத்தை அமைக்க வேண்டும்.
பிறகு
நான் பட்ட துன்பம் துயரம் எல்லாம் போதும் அண்ணா. அந்த அரைக்குடைய பூஜை உடலை இரண்டதாக கிழித்து மேல் நோக்கி வீசி எறிந்தா மேல் சேரி என்றும், கீழ் நோக்கி வீசி எறிந்தா கீழ் சேரி என்றும், இரண்டு சேரி மக்களும் ஒன்று சேர்ந்து தாய் விட்டு சீக்கிரமாக எனக்கு திருவிழா செய்தாதான் என்னுடைய ரதமாகப்பட்டது புறப்படும்.
பிறகு
அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆலயத்துக்கு முன்பதாக அந்த அரக்கனுடைய சிலை வைக்க வேண்டும்.
எதற்காக?
சில காலங்கள் அவனுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டு வந்தல்லவா? அதனால் அண்ணா, என்னை நாடி வர பக்தர்கள் அனைவரும் என்னை வணங்க வேண்டும், அவனை நிந்திக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் தங்கா.
புரியல. இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் நடத்திய நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன் நாடகம். ஏன்னா இந்த முட்டத்தூர் செல்லியம்மனுடைய நாடக கருவு என்னன்னா, அந்த கிராமத்திற்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் அடிமைத்தனமா வச்சிருக்கான். அந்த அடிமைத்தனம் நீங்குவதற்காக தான் அந்த செல்லியம்மன் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டத்தில் அகப்பட்டு பகவானுடைய அந்த ஆதரவோடு அந்த அவங்களுடைய தங்கையுடைய ஆதரவால் அந்த அரக்கன் அழிச்சாங்க. அதனால்தான் அந்த முட்டத்தூர் கிராமத்துல மேச்சேரி கீச்சேரி என்ற இரண்டு பாகம் அவன் பிரிச்சுப்படுறதுனா இரண்டு சேரிகள் உருவானது. ஆனால் தான் இன்றைக்கு கூட அந்த கிராமத்துல அந்த சேரி மக்கள் வந்து பொங்கல் வைத்தாதான் அந்த ரகம் ரதமானது புறப்படும். அதே போன்று நம்ம சேரி மக்கள் எல்லோரும் வந்து அந்த அம்பாளை எல்லாரும் வணக்கிங்க, எழுந்து வந்து வணக்கிங்க. இந்த அதிகாலை பொழுது ஏன்னா செல்லியம்மன் நமது கங்கையம்மனுக்கு விழாவை செய்து இங்க மிக சிறந்த முறையில் செல்லியம்மனுடைய நாடகத்தை வைத்து இருமுறை கண்விழித்து பார்த்து இல்லத்திற்கு செல்லும் பொழுது காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார்கள். வந்து எல்லோரும் வந்து அம்பாளை சேவிச்சுங்க, அம்பாள் கருத்தால் விபூதி கொடுக்குறாங்க. அதிகாலை பொழுதில் உங்க முடிந்த உலான் என்ற காலைக்கு அம்மனுக்கு செலுத்தி அம்மனுடைய திருவருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கி நமது கிராமம் சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், நாடகத்தை கண்டு செய்த அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரணிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தை சென்றால் இது மட்டும் இல்லாமல் அறுபது நாடகம் உள்ளது மிக சிறந்த முறை ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு அதே போல எங்களை சிறப்பான எங்களை தேடி பாருங்க. ஏன்னா வந்து கொடுத்துட்டே இருக்கிற அண்ணன் அண்ணன் அந்த அன்புள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி நன்றி நன்றி. மணியே மணியின் ஒளிரும் மணி புனைந்த மணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் இருந்தே பணியேன் ஒருவரை நின்பத்தவாதம் பணிந்த பின்னே சொல்லடி அபிராமி. வானில் சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ சொல்லடி அபிராமி. நில்லடி முன்னாலே முழு நிலவினை காட்டும் கண்ணாலே சொல்லடி அபிராமி. பல்லுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயல் அல்லவோ நீ சொல்லுக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ இந்த சோதனை எனக்கல்ல உமக்கல்லவோ சொல்லடி அபிராமி. வாராயோ வருவது கூறாயோ நிலவன வாராயோ அருள்மழை தாராயோம். வானமிடிபடவும் பூமி படைபடவும் அனுப்பி நின்றாடு படிபடகி முடிகளாட முடிகளாட பொடி நின்றாட வர கடையழகு பிள்ளை உள்ளம் துள்ளு வண்ண வேறியே பட்டி வர மத்தளமும் சத்தமிடவாராயோ ஒரு பதில் கூறாயோ நிலவன வாராயோ அருள்மழை தாராயோ. சங்கையில் வண்டிகளும் களிமென்று ஜெயம் ஜெயம் என்றானே திரிசங்கதமின்று சிலம்பு புலம்பட சண்டை கலந்தானே இது கொங்கை தொடும்பகை அச்சனம் என்று குடைந்து குடைந்தான மனப்பங்கையுமே உன்னை பாடிய பிள்ளை நிலவு எழுந்தான விரைந்து வாராயோ கனிந்து வாராயோ கனிந்து வாராயோ. காளி வெங்கரி சூழி மதாங்கடி கண்களை திரிகின்றாள் கண்கள் சிவந்திட மன்னம் எழுந்தொரு காட்சி தருகின்றாள் வாடிய மகனவன் வாழி என்றொரு வாழ்த்து சொல்கின்றாள் வானக மையகம் எங்கிலுமே ஒரு வடிவாய் தெரிகின்றாள் எம் அம்மை தெரிகின்றாள் என் அன்னை தெரிகின்றாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வாழிய வாழியவே பலமான நாடு நாடு வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.
வாழிய வாழியவே.